திவாலாகும் தமிழகம், கடனாளியான தமிழன், தொடரும் திமுகவின் ஏமாற்று வேலை. என்ன நடந்தது தெரியுமா? தமிழகம் திவாலாகிறது. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கவே திண்டாட்டம். ஓய்வு பெறுபவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சேமிப்பு நிதி பற்றியோ ஓய்வூதியம் பற்றியோ கேட்கவே வேண்டாம். கையில் பணம் இல்லை, கடன் வாங்கியும் கொடுக்க முடியாத நிலை. இந்த வருடத்திற்கான கடன் உச்சவரம்பை ஏற்கனவே எட்டிவிட்டது மாநில அரசு. ஒரு காலத்தில் உபரி வருமானம் ஈட்டி வந்த தமிழகத்தில் நிலை இன்று இப்படி சீரழிந்து கிடக்கிறது. நிதி நிர்வாகம் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் நிர்வாக சீர்கேடு. ஆட்சிக்கு வந்தவுடன் கடன் சுமையை குறைப்போம் என்கிறார்கள். இன்று எல்லாமே தலைகீழ். 4 வருடங்களில் கடன் சுமை இரட்டிப்பாகியது. ஆட்சிக்கு வந்த புதிதில் அமைத்த 5 நிபுணர்கள் குழு என்னவாயிற்று என்றே தெரியவில்லை. அதன் பிறகு இன்று வரை அதை பற்றி கேள்விப்படவே இல்லை. அரசின் பொருளாதார ஆலோசகர் ஜெயரஞ்சகன் அரசுக்கு என்ன ஆலோசனை கூற தகுதியுடையவர்தானா என்ற சந்தேகம் எழுகிறது. அரசின் தவறுகளை சுட்டிக்காட்ட அவருக்கு தைரியம் இருக்கிறதா? தமிழகத்தின் 9.69% பொருளாதார வளர்ச்சி பற்றி பெருமைப்படுகிறது அரசு. ஆனால் இந்த வளர்ச்சியில் அரசின் பொறுப்பு ஒன்றுமே இல்லை. புதிய தொழில் முதலீடுகள் இல்லை, புதிய முன்னெடுப்புகள் இல்லை, புதிய வளர்ச்சி திட்டங்கள் இல்லை, புதிய கட்டமைப்புகள் இல்லை. இருந்தும் கூட இந்த வளர்ச்சி. 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு நேரத்தை வீணடிக்காமல் இந்த விஷயங்களில் அரசு நேர்மையாக கவனம் செலுத்தியிருந்தால் இன்று தமிழக பொருளாதாரம் இதைவிட உயர்ந்த நிலையை அடைந்திருக்கும். ஆனால் ஆட்சியாளர்களின் கவனம் எல்லாவற்றிலும் ஊழல் செய்து சம்பாதிப்பதில் மட்டுமே இருந்தது. பிளீச்சிங் பவுடர், பொங்கல் பரிசு பொருட்கள் வாங்குவதில் இருந்து பொது கழிப்பிட பராமரிப்பு, டிரான்ஸ்பார்மர் வாங்குவது வரை எங்கும் ஊழல். கனிம வள கொள்ளையில் தமிழ்நாடே காணாமல் போய்விடும் நிலை ஏற்பட்டுவிட்டது. இந்த லட்சணத்தில் 2047இல் $5 டிரில்லியன் பொருளாதாரமாக தமிழகம் மாறும் என்று தனியார் ஆங்கில ஊடகத்தில் ஜெயரஞ்சன் கூறுவது ஒரு குரூயல் ஜோக் தான். தமிழ்நாடு இன்னும் $350 பில்லியன் தாண்ட முடியாமல் திணறும் போது ட்ரில்லியன் டாலர் பற்றி பேசுகிறார் பொருளாதார நிபுணர் என்று சொல்லப்படும் ஜெயரஞ்சன். கடன் வாங்கியே செலவு செய்வதை வாடிக்கையாக கொண்டுவிட்டது திமுக அரசு. நிதி நிலைமையை சீர் செய்ய எந்த நடவடிக்கையும் இல்லை. வரி ஆதாரங்களை விரிவுபடுத்தி அரசின் வருமானத்தை அதிகரிக்கவும் உருப்படியான யோசனைகள் இல்லை. சென்ற மாதம் பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் போன்ற இடங்களில் கட்டணம் வசூலித்து நடத்தப்படும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு 10% புதிய வரியை அறிவித்தது மாநில அரசு. இந்த நிகழ்ச்சிகள் லாப நோக்குடன் நடத்தப்படுவது இல்லை, செலவை ஈடுகட்டவே கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. மேலும் இந்த மேடைகள் பெருமளவில் கலைஞர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், சிந்தனையாளர்களை உருவாக்கும் மேடைகளாகும். இவற்றின் மீது வரி விதிப்பது தமிழ்நாட்டின் எதிர்காலத்தையே சிதைப்பது போலாகும். இதிலிருந்து கிடைக்கப் போகிற சொற்ப வருமானத்தையும் சினிமா துறையில் கேளிக்கை வரி குறைப்பு மூலம் இழக்க தயாராகிவிட்டது அரசு. கேளிக்கை வரியை 8 இருந்து 4% குறைக்க இப்போது அவசியம் என்ன? சினிமா துறைக்கு எதற்கு இந்த சலுகை? குறைந்த செலவில் திரைப்படங்கள் தயாரித்து அதிக லாபம் ஈட்டுவது சினிமா துறைதானே. லாப நோக்கு இல்லாமல் ஏதாவது ஒரு திரைப்படம் உண்டா? செயல்படுகிறதா?
லாப நோக்கம் இல்லாமல் ஏதாவது ஒரு திரையரங்கம் செயல்படுகிறதா? பிறகு எதற்கு இந்த சலுகை? மேலும் கோடி கோடியாக கருப்பு பணம் புழங்கும் துறையும் சினிமா துறைதானே. எல்லாம் அந்த ரதீஷுக்கும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் அவர்களை திரைமறைவிலிருந்து இயக்குபவர்களுக்குமே வெளிச்சம். கடந்த 4 வருடங்களில் அத்தியாவசிய பொருட்கள், உணவுப் பொருட்கள், கட்டிடப் பொருட்கள் என்று அனைத்து பொருட்களின் விலையும் கட்டுக்கடங்காமல் ஏறி பொதுமக்களின் வாழ்க்கை தரம் சீரழிந்து உள்ளதை பற்றி எந்த கவலையும் இந்த அரசுக்கு இல்லை. ஆனால் சினிமாக்காரர்கள் பற்றி மட்டுமே கவலை. பேருந்து கட்டணத்தை எவ்வளவு உயர்த்த வேண்டும் என்று பொதுமக்களிடம் ஆலோசனை கேட்கிறது திமுக அரசு. என்ன வெட்கக்கேடு! வரி ஏய்ப்பை தடுத்து வரவேண்டிய வரியை சரியாக வசூலித்து டாஸ்மாக் விற்பனையை கணக்கில் காட்டி மணல் கொள்ளை, மண் கொள்ளை, கனிம வள கொள்ளையை தடுத்தால் அரசின் வருமானம் கூடும். கடன் வாங்கவே தேவையில்லை. தமிழ்நாடு நிதி உபரி மாநிலமாக மாறும். ஆனால் இதற்கு நிர்வாக திறமை வேண்டும், நேர்மை வேண்டும். திமுக அரசுக்கு இந்த இரண்டும் இல்லை. தமிழக அரசின் கவனம் மக்கள் மீது இல்லை, சினிமா துறையின் மீதுதான் இருக்கிறது. அரசுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் சினிமா துறை மீது இருக்கும் அக்கறை மக்கள் மீது இல்லை. தமிழகத்தை ஆண்டவன் தான் காப்பாற்ற வேண்டும்.